கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah 43:19 வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துக்கு தேவனை ஸ்தோத்திரிப்போம். இது கர்த்தர் Isaiah தீர்க்கதரிசி மூலம் கொடுத்த வசனம். இதுல கர்த்தர் சொல்லுவார், நான் புதிய காரியத்துக்கு உனக்கு செய்வேன்பா, அந்த புதிய காரியம் இன்றே தோன்றும். அந்த புதிய காரியம் எப்படி இருக்கும் அப்படின்னா அதுதான் சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருப்பாருன்னா, வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். வனாந்தரத்துல, ஒரு வனாந்தரமான வழியில அங்க ஒரு எந்த பக்கம் பாதைன்னு இருக்காது, எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு வனாந்தரம், wilderness, ஒரு வனாந்தரத்துல எந்த பக்கம் பாதைன்னே தெரியாது. அந்த இடத்துல ஒரு வழியை உண்டாக்குவேன் இருக்காரு. அவாந்தர வெளி, அதான் வேஸ்டான பாலைவனமா பட்ட இடத்துல அங்க ஆறுகளை உண்டாக்குவேன். அதே மாதிரி இது எதுக்கு சொல்றான்னா, அந்த உண்டாக்குவேன். நம்முடைய வாழ்க்கையிலையுமே சில காரியங்கள் நமக்கு வனாந்தரமா இருக்கலாம், இல்ல அவாந்தர வழியா இருக்கலாம். ஒரு யாரோ ஒரு பாலைவனமான இடம், இங்க ஒரு வழி வருமா, இங்க ஒரு ஆறு வருமா, இங்க ஒரு செழிப்பு வருமானா நம்மளே நம்ப முடியாத மாதிரி இருக்கும். அப்ப அப்படி அடுத்தவங்க நம்புவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கலாம். அப்படி இருக்கவங்க கூட நீங்க கர்த்தரை விசுவாசிச்சீங்கன்னா கர்த்தர் ஒரு மாதம் சொல்றாரு, உங்களுக்கும் ஒரு வழியை உண்டாக்குவார், உங்களுக்கு ஒரு ஆறை உண்டாக்குவார். அது எப்படின்னா, உங்க வாழ்க்கையில ஒரு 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 ஆறு வரும், ஒரு ஆசீர்வாதம் வரும், கிருபை செய்வார். அந்த பூமிக்கு வந்து அந்த பூமியிலும் ஆசிரமம் நடத்துவார், பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். இந்த மெசேஜ் இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஏதாவது குறைகள், ஏதாவது வியாதி, தரித்திரம், குடும்ப சுச்சுவேஷன், ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். ஏதாவது காரியத்துல அது வெளியே சொல்ல முடியாத காரியங்களா இருக்கலாம். எந்த காரியத்தினாலும் சரி, நீங்க ஆண்டவரே நான் வனாந்தரமான வாழ்க்கையில் இருக்கேன், எனக்கு யாருமே கிடையாது, நான் தனியா போயிட்டு இருக்கேன், எனக்கு போக வேண்டிய பாதை தெரியல அப்படின்னு சொல்லுவீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுவார், நீங்க மெய்யா ஆண்டவர் ஒப்பு கொடுங்க, உங்களுக்கும் ஒரு வழியை உண்டாக்குவார், உங்களுக்கும் ஒரு வழியை உண்டாக்குவார். அது ஒருத்தருக்குமே அது நீங்க கூட நம்ப மாட்டீங்க, ஒரு வழியை உண்டாக்குவார். அந்த வழியில நீங்க சாட்சியா பூமியில சாட்சியாக ஒரு ஆசீர்வாதம் வாழ்வீங்க. அது எல்லாமே பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். தேவன் தாமே நம்ம கிருபை செய்வாராக. ஆமென்.